Damayanthi சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. தமயந்தி மட்டும் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நலன் வந்து ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப அப்பா அப்பா என்ன அடிக்காதீங்க அடிக்காதீங்கிற மாதிரி கதறாப்புல நம்ம நலன் தூக்கத்திலேயே என்னமோ ஆயிடுச்சுங்கிற மாதிரி அபிராமி அம்மாவுக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைலஜா வந்து பார்க்குறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, ஏன் ஏஞ்ச? நலனுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்போதும் போல நான் அவனுக்கு ரூம் பக்கம் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு நலன் ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. தமயந்தி வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தானே நலன் நான் அம்மா பக்கத்தில் தானே இருக்கேன், நான் இருக்கிறப்ப நீ பயப்படலாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசி தூக்கத்திலேயே வந்து தூங்க வைக்கிறாங்க. அந்த இடத்துல அபிராமி அம்மா வந்து அன்பா பாசமாக நலன் வந்து பார்த்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. தமயந்தி வந்து கேட்குறாங்க, இப்போதைக்கு நீ எதுவும் கேட்காதம்மா, அமைதியாக இருந்தோன்னே வெளில வந்துடுறாங்க. தமயந்தி உனக்கு கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது. நலனை எப்படி மாற்றணும்னு தான் நினச்ச, இது என்னடா புதிய சிக்கல் தானே யோசிக்கிற? அதெல்லாம் இல்லைம்மா, அவனுக்கு இது ரொம்ப வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ரொம்ப நாளாக இது வராமல் இருந்துச்சு, இப்போ திடீர்னு சடனாக வந்துருச்சு. அவன் தன்னந்தனியாக இருக்கான், எனக்குன்னு யாருமே இல்லை, அது மாதிரி அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால தான் அவனுக்கு இது மாதிரிலாம் உணர்வுகள்லாம் வர ஆரம்பிச்சிடுது. அவன் சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு வாங்கியிருப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நலன். அவங்க அப்பா வந்து சின்ன வயசில் வந்து அப்படி வந்து அடி அடின்னு அடிச்சிருக்காங்க நலனை. அந்த உணர்வுகள்லாம் திருப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அப்பா என்னை அடிக்காதீங்க அடிக்காதீங்கிற மாதிரி நலன் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா, தமயந்தி எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கை இருக்குமா, நீ எப்படி இருந்தாலும் நல்லபடியாக தான் பார்த்துப்பேன், எனக்கு சந்தேகமே இல்லை, பரவாயில்லம்மா இப்போ நிம்மதியாக தூங்கு, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம்னு சொல்லும்போது திருப்பி வந்து நான் இருக்கேங்கிற மாதிரி தலையை வந்து தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி நம்ம நிம்மதியாக தூங்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி எந்த நலன் உண்மையான நலன், சின்ன வயசில் இருக்கிற அன்புக்கு கட்டுப்பட்ட இந்த நலன் உண்மையான வந்து நலனா இல்லை அவங்க அம்மா வந்து விட்டுட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ரொம்ப வந்து கோவக்கார ஒரு நலனை வந்து உருவாக்குனது வேறு யாருமே இல்லை, அவங்க அப்பா தான். அடி அடின்னு அடித்தா இது மாதிரி மாறதான் செய்வாங்க. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி ஒரு பக்கம் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிகிற மாதிரி இருக்குது. தமயந்தி வந்து தலையை தடவிட்டு அப்படியே தூங்கலான் இருக்கிறப்ப மேலே கை போட்டு அப்படியே வந்து தூங்கிட்டாங்க. காலையில் பொழுது விடிஞ்சோன்னே நலன் தான் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறாங்க. என்னடா அது நம்ம இப்படி தூங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தள்ளி வந்து கை வச்சுட்டு அப்படியே எந்திரிக்கும் போது தமயந்தி வந்து அப்படியே ஏஞ்சி நிற்கிறாங்க. நலனை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சிட்டே போகிறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் சிரிச்சிட்டு போயிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே, நேற்று ஒருவேளை அது நடந்திருக்குமோ, ஒருவேளை இது நடந்திருக்குமோ, என்ன நடந்துச்சுன்னு யோசிச்சு பாடுறா நலனுங்கிற மாதிரி சொல்லும்போது மேலே வந்து கை வைக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி இருந்தால் அவங்க குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு வெளில வராங்க. என்ன இவ தலையெல்லாம் குளிச்சுட்டு வெளில வந்துட்டு இருக்கா அப்படின்ட்டு இருக்கப்ப தாலியெல்லாம் தொட்டு கும்பிட்டு முத்தம்லாம் கொடுக்குறாங்க. நம்ம தமயந்தி இதை பார்த்தோன்னே வந்து சந்தேகத்தின் உச்சத்துக்கு போயிடுறாரு நம்ம நலனை. ஏய் என்னடி நான் தலையெல்லாம் குளிக்கிறேன், நான் தலை குளிப்பேன், தலை குளிக்காமல் இருப்பேன், அதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ரூம் விட்டு வெளில போகிறாங்க. சத்திய சோதனை, சரி விடு, எப்படி இருந்தாலும் நம்ம ஜென்யூனாக தான் நடந்திருப்போம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் ரூமில் ரெடி ஆகிட்டு வெளில வராங்க.
அப்போன்னு பார்த்து ஒரு ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வராங்க. எப்போதும் காஃபி தானே எடுத்துகிட்டு வர, இன்றைக்கி என்ன வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வர, நீங்கள் ரொம்ப அப்செட்டாக இருக்கீங்க, என்ன நினச்சி ஏது நினச்சிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நீங்கள் இந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்கிற மாதிரி தான் தமயந்தி ஆரம்பத்தில் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் வந்து நலன் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என் மேலே அக்கறைப்பட நீ யார்? ஓ நான் யாரோ, அப்போனா ஓகே, உங்களுக்கு வேணும்னா குடிங்க, இல்லாட்டி இந்த பெஞ்சிலே இருக்கட்டும், அதை விட்டுட்டு தேவையில்லாம திமிராலாம் பேச வேணாம் சரியா, இப்படி சொன்னாதான் அவர் குடிப்பாருங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நலன் முன்னாடி வந்து வச்சுட்டு போகிறாங்க. என்ன இவ ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு விதமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, சரி அந்த ஜூஸில் என்ன தான் இருக்குங்கிறத பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜூஸை எடுத்து மடக்கு மடக்கு குடிக்கிறாங்க. வாவ் சம்திங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஜூஸிங் குடிச்சிட்டாங்க. ஒரு வேளை இவ்வளோ வந்து காற்றின் மொழி பாப்பா போல இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நலனு. இவ என்ன செஞ்சு கொடுத்தாலும் கைப்பக்குவம் வேற லெவலில் இருக்கே, ஒரு யூனிக்னஸ், ஒரு ஃப்ரெஷ்ஷு, ஒரு ஃபீலிங், ஒரு யதார்த்தமான அன்பு பாசம் எல்லாமே கலந்து வச்சு தான் செய்வாள் போல இருக்குது. அதனால தான் சாப்பாடு வந்து இவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இதெல்லாம் மற்றவங்க செஞ்சால் நல்லாவே இருக்காது, வாயிலே வைக்க முடியாது. ஆனால் இவ செஞ்சால் மட்டும் எப்படி தூளாக இருக்குது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பால்கனியில். அப்பான்னு பார்த்து தமயந்தி வந்து கிளாஸ் வந்து பார்க்குறாங்க. அச்சோ கிளாஸில் இருக்கிறதெல்லாம் யாரோ ஒருத்தவங்க குடிச்சிட்டாங்க, திருட்டு பூனை தான் குடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, ஏங்க ஜூஸ் வந்து பூனை குடிச்சிருச்சுங்க, என்ன ஏதுன்னு போய் வம்புலுங்க, பூனை அங்கே ரூமில் வந்து இருந்துச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் அந்த ஜூஸ் எடுத்து குடித்தேன், நீங்கள் தான் அந்த திருட்டு பூனையா? ஓகே ஓகே இந்தாங்க, அப்படின்னா அந்த ஆப்பிளும் சாப்பிடுங்க. ஏய் அதெல்லாம் ஒன்று வேணாம், உனக்கு எப்படி எல்லா ரெசிபியும் உனக்கு என்ன அத்துப்படியாக இருக்குது, நான் எதுக்குங்க சொல்லணும், அப்புறம் இதுவும் வந்து யாரும் எடுத்துருவாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி தமயந்தி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. நீ பழசெல்லாம் மறக்கலையோ, நீங்கள் மறக்கிற அளவுக்கு நடந்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தமயந்தி வந்து செம்மைய காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தமயந்தி எப்படி எது செஞ்சாலும் கரெக்டாக வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கா. சரி என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து கேட்டுருவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம நலன். நீ எப்படி இந்த ஜூஸை வந்து ரெசிபியை கண்டுபிடிச்சி? ஆல்ரெடி இந்த ஜூஸை வந்து நான் கேட்டிருக்கேன், நான் சாப்பிட்ருக்கேன், என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, நீ அந்த காற்றின் மொழி இது பாப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி கிட்ட. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா அது காற்றின் மொழியை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க, அப்போனா இவரும் வந்து பாப்பார் போல இருக்கே, அப்படியாங்க எனக்கு எதுவும் தெரியலையே, இங்கே அதெல்லாம் வேற வந்திருக்கா, ஓ அப்போனா அவங்களும் என்னோட ரெசிபி வந்து திருடிட்டாங்களா, ஆமாம் ஆமாம் உன்னோட பொல்லாத ரெசிபி வந்து எல்லாரும் திருடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போனா வந்து இவர் வந்து கண்டிப்பாக வந்து கேட்குறாரு போல இருக்கு, ஒரு வேளை நம்மக்கிட்ட வந்து சகஜமாக ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரோ, அவர் ஒரு வேளை நலனா இருக்குமோங்கிற மாதிரி நம்ம தமயந்திக்கு வந்து யோசனை வர மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. என்னடா இது, இவ என்னமோ ஒன்று சொல்கிறா, ஆனால் காற்றின் மொழி பொண்ணு வந்து வேற மாதிரி பேசுகிறா, அப்போ நான் தமயந்தி தான் அந்த சேனலையும் நடத்திக்கிட்டு இருக்காளாங்கிற மாதிரி நலனுக்கு ஒரு சந்தேகம் வர மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.